வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா செம்பரம்பாக்கம் தாங்க வந்திருக்கோம். செம்பரம்பாக்கத்துலேயே ரெண்டு வித விஷயம் தான் ஃபேமஸான விஷயம். ஒன்று வந்து செம்பரம்பாக்கம் ஏரி, அடுத்தபடி பார்த்தீங்கன்னா Chembarambakkam Fish Market. நம்ம வந்து இப்போ வந்திருக்கிறது வந்து Chembarambakkam Fish Market தான் வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்னென்ன மீன் வருது, என்னென்ன மீன் என்னென்ன ரேட்டுன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எவ்வளோண்ணா வாத்த? இரநூத்தம்பதா?
அது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து வாத்து கடைக்கு போகலான்ட்டு வாத்து கடைக்கு வந்தாங்க. வாத்து கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாத்து வந்து இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்க. நம்ம வந்து ஒரு ரெண்டு வாத்து வாங்கினோம், ஐநூறுரூபா கொடுத்து. ரெண்டு வாத்து வாங்கினோன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு அங்கே தனியாக இருக்குது. க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டுமே எப்படியா இருந்தாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒரு ஒன் ஹவர் ஆகுது நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கட் பண்ணி தரணும். கூட்டம் இன்னும் அதிகமாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் லேட் ஆகும். நாங்கள் போகும்போது ஒரு நாலஞ்சு பேர் தான் இருந்தாங்க. காலையிலே போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருந்தது. இல்லைன்னா இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆகும்.
எவ்வளோண்ணா இது? எவ்வளோ?
இந்த மீன் விரால் மீன் எவ்வளோ? புரியல. ஐநூறுரூபா.
நம்ம இந்த மார்க்கெட்டுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரோம். அதனால் டைமிங் என்ன டைமிங் சரியாக தெரில. நம்ம காலையில் சீக்கிரம் வந்ததுனால கூட்டம் அதிகமாக வரல, நிறைய கடைங்க கூட அதிகமாக இல்லை. இன்னும் டைம் ஆக ஆக தான் கூட்டம் அதிகமாக வரும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம பார்க்குற மீன் தான் ஏரி வவ்வால். இது என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓ வாங்க, எங்கன்னா பண்ணுங்க, காலேஜ் ரசல் பண்ணுங்க.
எவ்வளோங்க கிலோ இது?
இரநூறுபாப்பா.
இப்போ நீங்கள் பார்க்குற குட்டையில் தான் அந்த மீனெல்லாம் கொண்டு வந்து போடுறாங்க. வலை போட்டு போட்டு வச்சிட்டாங்கன்னா உங்களுக்கு தேவைன்னும் போது அந்த மீனை நம்ம பிடிச்சி நம்ம கையில் கொடுப்பாங்க. இந்த மார்க்கெட்டில் மொத்தமாகவே அஞ்சு வகையான மீன் தான் வருது. ஜிலேபி, அப்புறம் வந்து வவ்வால், அப்புறம் நெய் மீன், அப்புறம் கட்லா, அப்புறம் வரால். இது அஞ்சு தான் வருது. எல்லா கடையிலுமே மாறி மாறி இதுதான் விற்றுட்டுருக்காங்க. ஆனால் ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு ரேட்டு விற்கிறாங்க. ஒரு கடையில் நூற்றி எழுபது ரூபா விற்கிறாங்க, ஒரு கடையில் இரநூறுவா விற்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து கட்லா மீன். இந்த இதுலேயே வந்து இவங்க வச்சுருக்கிற மீன் தான் ரொம்ப பெரிய மீன். இவங்ககிட்ட மட்டும் தான் பெரிய மீன் இருக்குது, வேறு யார்கிட்டையும் பெரிய மீன் இல்லை. எல்லாமே சின்ன மீன் தான். இவங்ககிட்ட மட்டும் தான் பெரிய மீன் இருக்குது. இவங்ககிட்ட வந்து கிலோ வந்து இரநூறுபா. நீங்கள் யாருன்னா கட்லா மீன் வாங்கினீங்கன்னா அந்த கட்லா மீன் வெட்டும் போதே சொல்லிவிடுங்க அவங்ககிட்ட, தோலை வந்து எடுத்துருங்கன்னு சொல்லிவிடுங்க. தோலை நீங்கள் எடுக்காமல் நீங்கள் அவங்க வெட்டி கொடுத்துருவாங்க. அது எடுக்காமல் நீங்கள் சாப்பிடும் போது என்ன ஆகுதுன்னா அந்த தோல் வந்து விறுவிறுன்னு இருக்குது. பசங்க சின்ன பசங்களாம் யாரும் சாப்பிட மாட்றாங்க. அதனால் நீங்கள் வாங்கும் போதே தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு வாங்குங்க.
இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா கெண்டை மீனும் அப்புறம் வவ்வால் மீன் அப்புறம் வந்து ஜிலேபி இருக்குது. ஜிலேபி மட்டும் நூறுரூபா, கெண்டையும் வவ்வாலும் வந்து நூற்றி எழுபது ரூபா. ஏன்னா வந்து இது மீன் கொஞ்சம் சின்ன சைஸுன்றதுனால நூற்றி எழுபது ரூபா. மற்ற கடையெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருக்குது மீன், அதனால் இரநூறுவா. நார்மலாக பார்த்தீங்கன்னா சண்டேயில் இவ்வளோ கூட்டம் கம்மியாக இருக்காது செம்பரம்பாக்கம் அந்த மார்க்கெட்டில். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கூட்டமே அவ்வளோவா இல்லை. அது என்ன விஷயம்னு தெரியல. இன்றைக்கி வந்து கொஞ்சம் மீன் ரேட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எப்போவுமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான் விற்கும். இன்றைக்கி என்னடான்னா இரநூறுபா நூற்றி எழுபது ரூபான்னு விற்கிறாங்க. எவ்வளோ மார்க் பாட்டி கிலோ? நூற்றி எழுபதா வவ்வால்? இதான் நெய் மீன் தானே இது? இங்கே எல்லா கடையிலலாம் மீன் சேல்ஸ் ஆகல. ஒரு ரெண்டு மூணு கடையில் தான் நல்ல சேல்ஸு. மற்ற கடையெல்லாம் வந்து சும்மா தான் நிற்கிறாங்க பாருங்கள். ஏன்னா கூட்டம் இல்லாதனால அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இனிமேல் தான் கூட்டம் வரும்னு சொன்னாங்க. நம்ம வந்து ஏழரை மணிக்கே போனதுனால அவ்வளோவும் கூட்டம் இல்லை. ஒரு வேளை ரேட் அதனால தான் அதிகமாக இருக்கா என்னன்னு தெரியல. ரே கொஞ்சம் நேரம் ஆக ஆக ரேட்டு கம்மியாகுமான்னு நம்மளுக்கு தெரியல. கட் பண்ணுறதுக்குன்னு தனியாக இடம் வச்சுக்கிறாங்க. ஆனால் என்ன ஒன்று, மீனை விட கட் பண்ணுறதுக்கு தான் அதிகமாகுது ரேட்டு. ஒரு மீனை நம்ம நாலு கிலோ மீன் வாங்கினா கட் பண்ணுறதுக்கே நூற்றி இருபது ரூபா வாங்கிட்டாங்க. நம்ம இது வரலாம் இந்த மீன் வாங்கன்னு சாப்பிட்டது கிடையாது. முதல் தடவையாக நம்ம இந்த மீனை வாங்க போகிறோம். ஒரு அஞ்சு கிலோவில் ஒரு மீன் வாங்கிக்கிறோம். அந்த மீனை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். கடைசியாக இதை வெட்டி க்ளீன் பண்ணுற வீடியோ நான் எடுத்துருக்கிறேன், கடைசியாக காட்டுறேன்.
எழுநூறுவா வாங்கிக்கோங்க. எடுக்க வர பாத்திரம் டேய் துட்டு
பரவாயில்ல, நான் ஏரி மீன் கூட இவ்வளோ பேர் வந்து வாங்குவாங்கன்னு நினச்சி பார்க்கல. நம்ம வந்து கடல் மீனே வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டோம். இது வரலாம் ஏரி மீன் சாப்பிட்டது கிடையாது. ஒரு வாட்டி வந்து இந்த மார்க்கெட்டை பார்க்கலாம் தான் நான் வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் வந்துருக்குது. இன்னும் போக போக கூட்டம் அதிகமாக வந்துன்னு தான் இருக்குது. அப்படியே இந்த மார்க்கெட் சைட்லேயே பார்த்தீங்கன்னா காடை முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் விற்றுன்னு இருந்தாங்க. அவங்க வந்து என்ன ரேட் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எவ்வளோண்ணா கிலோ இது காடை முட்டை?
காடை முட்டை அறுபது ரூபாங்கண்ணா.
அறுபது ரூபா. நாட்டுக்கோழி முட்டை
நாட்டு முட்டை ஏழு முட்டை நூறுரூவாங்க.
ஏழு முட்டை நூறுரூவா. நீங்கள் நான்வெஜ் வாங்கணுன்ட்டு இங்கே சண்டே வந்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாத்தையுமே வாங்கிக்கலாம். நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறி விற்கிறாங்க. அப்புறம் வந்து நாட்டுக்கோழிலாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே சைடில். நாட்டுக்கோழிலாம் நாட்டுக்கோழிலாம் வந்து கிலோ வந்து ஐநூற்றம்பது ரூபா. நீங்கள் ஐநூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா உங்களை அவங்களே க்ளீன் பண்ணி வெட்டி கையில் கொடுத்துட்றாங்க. என்ன இந்த மாதிரி கோழி வாத்து அந்த மாதிரி வாங்கும்போது நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் டைம் வந்து கொஞ்சம் வேஸ்ட் ஆகுது. ஏன்னா வச்சிங்களேன், நம்ம வெயிட் பண்ணி தான் வாங்கணும் இதெல்லாம்.
இப்போ நீங்கள் பார்க்குற மீன் வந்து யாருக்காவது இந்த மீனோட பேர் தெரிஞ்சுதுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்கிட்ட சொன்னாங்க, அது சரியாக எனக்கு ஞாபகம் வரல. ஏன்னா இந்த மீனை வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பெற்றவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது, பால் நல்லா சுரக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு யாருக்காவது இந்த மீன் பற்றி தெரிஞ்சதுன்னா அதை மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நெய் மீனும் ஜிலேபி மீனும். அது வந்து கிலோ வந்து நூற்றி ஐம்பது ரூபாவாம். ஜிலேபி வந்து நூறுரூபா. அந்த நெய் மீன் வந்து உங்களுக்கு முள்ளே இருக்காது சுத்தமாக, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடும் அப்படின்னு சொன்னாங்க. அது
அண்ணா இது எவ்வளோண்ணா? அண்ணா இந்த மீன்
அது கேளு.
அண்ணா இந்த மீன் எவ்வளோண்ணா? நூற்றி எழுபது.
ஒன் செவன்ட்டி, நூற்றி எழுபது ரூபா.
two hundred they'll take, but not everyone takes four, uh, one fifty.
Okay okay
This guy takes two hundred actually. eight point eight kilo, so he left uh, eight, eight, um, eight hundred grams free and only uh, eight kilo he took.
okay. மீன்லாம் விற்றுக்கினே தான் இருக்குது, வந்துனே இருக்குது மீன்லாம். இப்போ பாருங்கள், மீன் வந்து எத்துக்கு வந்துனே தான் இருக்கிறாங்க. மீன் காலியாகினே தான் இருக்குது. மீன் அது எட்டு மணிக்கெலாம் வந்து ஒரு ரெண்டு மூணு வாட்டி போயிட்டு போயிட்டு வந்துட்டு வந்துட்டாங்க. அவங்க ஒரு வேனில் வந்து மீன் ஏற்கனவே வச்சுருக்காங்க, அந்த மீனை எடுத்து கொடுக்குறாங்க. இங்கே அருவாலேருந்து எல்லாமே விற்கிது பாருங்கள். அருவா வந்து அருவாமனை, அப்புறம் எல்லாமே மீன் வெட்டுறதுக்கு, கறி வெட்டுறதுக்கு எல்லாமே விற்றுது. நானும் ஒரு வந்து ஒரு கத்தி ஒன்று வாங்கினேன். நானூற்றம்பது ரூபா சொல்லி நான் வந்து இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினேன். நீங்கள் கிட்ட அவங்க சொல்லுவாங்க ஒரு ரேட்டு, அந்த ரேட்டுக்கு வாங்காமல் நீங்கள் வந்து கொஞ்சம் பேரம் பேசி வாங்கினீங்கன்னா வாங்கலாம் இங்கே.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறாங்க மாமா உயிரோட.
அப்படியா? இது என்ன உயிரோட வந்தது மீன்?
என்னங்கம்மா
உயிரோட உயிரோட இருந்ததா?
இந்த மீனா?
ஆ
ஆஹா, இது வந்து ஆல்ரெடி செத்தது.
ஓகே மக்களே, நம்மள இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.